Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ஒரு முக்கியமான அப்டேட் குறித்து தான் பார்க்க போறோம். தமிழக காவல்துறை தேர்வு தயாராகக்கூடிய நண்பர்களுக்காக கடந்த தேர்வுகளை நம்ம கம்பேர் பண்றோம். அதாவது குரூப் ஃபோர் எக்ஸாமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு நடந்த group two group two A எக்ஸாமா இருந்தாலும் சரி, இந்த எக்ஸாமை வச்சு நம்ம ஒரு அனலிட்டிக் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா தேர்வர்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது கொஸ்டினோட ஸ்டாண்டர்டை வந்து ரொம்ப கூட்டுறாங்க. கொஸ்டின்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதோட செட்டப் அமைப்பு முறைகள் வந்து ரொம்ப கடுமையான முறையில் இருக்கு. குரூப் ஃபோர்ல தான் இப்படி கேட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா குரூப் டூலையுமே நிறைய நண்பர்கள் சொல்றதை நம்ம கேட்டோம். நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நிறைய வேரியேஷனா இருக்கு, நிறைய அனலிட்டிக் பண்ணி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கு. ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதுக்கு ஆன்சர் பண்றதுல நிறைய கன்ஃபியூஷன்ல இருக்கு அப்படின்லாம் நிறைய நண்பர்கள் சொல்றதை நம்ம கேட்கிறோம். இது எதுக்கு நான் இந்த நேரத்துல வந்து போலீஸ் எக்ஸாம் படிக்கிற நண்பர்களுக்கு நான் பகிர்றேன் அப்படின்னா, வரக்கூடிய காவலர் தேர்வு எஸ்ஐ எக்ஸாமா இருந்தாலும் சரி, பிசி எக்ஸாமா இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு அவங்க கொஸ்டின் எடுக்கிறாங்க அப்படின்றது தெரியாது. வினா அமைப்பு முறைகள் மிக கடுமையாக கூட இருக்கலாம். கூற்று காரணங்கள் வகையில நிறைய தெரிஞ்ச கன்ஃபியூஷன் பண்ணி தெரிஞ்ச விஷயத்த கூட கன்ஃபியூஷன் பண்ணி கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. நண்பர்கள் ஒரே பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்காதீங்க. உதாரணமா நீங்க சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கன்னா சயின்ஸுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து படிக்காதீங்க. கொஞ்சம் சோசியல் சயின்ஸ்ல இருக்கக்கூடிய ஜாகிரபிக்கலை படிங்க, பொலிட்டிக்கல் சயின்ஸை படிங்க, நிறைய விஷயங்களை மாத்தி மாத்தி படிங்க. ஒரு ஷெட்யூல் போட்டுக்கோங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் இந்த பாடத்தை நம்ம படிக்கணும். ஒரு சில நண்பர்கள் புக்கை எடுத்து வச்சுட்டு அன்னைக்கு காலையில பத்து மணில இருந்து மூணு மணி வரைக்கும் ஒரே சப்ஜெக்டை படிக்கிறீங்க. நிறைய நண்பர்களை நான் பாக்குறேன். நிறைய நண்பர்களை கைட் பண்ணும்போது அவங்க சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். நீங்க ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் நீங்க சப்ஜெக்டை மாத்தும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுக்குரிய மைண்ட் வந்து ரீஃப்ரெஷ் ஆகும். அதனால ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதே அந்த முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் நமக்கு பீரியடை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ நண்பர்கள் ஒரே சப்ஜெக்டை படிக்காம எல்லா சப்ஜெக்டையும் கலந்து படிங்க. ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போல ஒரே சப்ஜெக்டை படிக்கும் பொழுது நமக்கு அதுல மட்டும்தான் ஆர்வங்கள் இன்ட்ரெஸ்ட் கூடும். அந்த சப்ஜெக்ட் நம்ம விரும்பி படிப்போம், மற்ற சப்ஜெக்ட் படிக்க கோட்டை விட்டுருவோம். ஸோ நண்பர்கள் தெளிவா எல்லா சப்ஜெக்டையுமே கலந்து மிக்ஸ் பண்ணி படிங்க. தமிழ் படிங்க. தமிழ் வந்து எலிஜிபிள் டெஸ்ட்ல தான் இருக்கு அப்படின்னு படிக்காம தமிழ்லையும் மார்க் நமக்கு இருக்கு அப்படின்னு படிங்க. உள்ள கூட ஒரு பத்து கொஸ்டின் கேட்பாங்க. எஸ்ஐ எக்ஸாமை பொறுத்தளவுக்கு அஞ்சு கொஸ்டின் உள்ள பிசி எக்ஸாம்ல கேட்டு விடுறாங்க. ரீசனிங்குள்ளேயே அஞ்சு கொஸ்டின் தமிழ் வருது. அதுக்கப்புறம் நீங்க சயின்ஸ்ல நல்லா முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. பாலிட்டியா இருந்தாலும் சரி, அது ஜாகிரபிக்கலா இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்களை நீங்க உள்வாங்கி படிங்க. நடப்பு நிகழ்வுகளையும் தெரிஞ்சு படிங்க. லாஸ்ட் டைம் பிசி எக்ஸாம்லயும் எஸ்ஐ எக்ஸாம் நடப்பு நிகழ்வும் கேட்டிருந்தாங்க. ஸோ நண்பர்கள் எல்லா சப்ஜெக்டையும் மிக்ஸ் பண்ணி படிங்க மெயினா அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே கொடுத்துருக்கேன். இன்றைய தினம் நடந்த தேர்வுகள் ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஷனபிளா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நண்பர்கள் தயவு செய்து பிசி எக்ஸாமுக்கு எழுதக்கூடிய நண்பர்கள் எல்லாத்தையுமே காரண கர்த்தாவோட படிங்க. ஒரு கொஸ்டின் ஒரு ஆன்சர், ஒரு கொஸ்டின் ஒரு ஆன்சர், அது மாதிரி படிக்கிறத தயவு செய்து நிப்பாட்டிக்கங்க.
தெளிவான தகவலை படிச்சுக்கோங்க. இப்போ ஒரு கட்டபொம்மனை பத்தி நீங்க படிக்கிறீங்கன்னா கட்டபொம்மனை பத்தி தெளிவா படிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த எக்ஸாம்லாம் நிறைய அப்படித்தான் கேட்டிருக்காங்க. மருது சகோதரரை பத்தி, ஊமத்துறைகளை பத்திலாம் நம்ம படிக்கும்போது ஒரு தெளிவான தகவல் தெரிஞ்சாதான் அந்த கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ண முடியும். ஸோ நண்பர்கள் தெளிவா படிங்க, எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். வேற எதுவும் சந்தேகம்னாலும் இந்த வீடியோ கமெண்ட்ஸ்ல கேளுங்க. மற்றொரு அப்டேட் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.